ஓம் குமர குருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய ஆனந்த முகில். பாடலின் விளக்கம் இதோ. இந்த பாடல் சுவாமிகள் முருகப்பெருமானிடம் தன் குறைகளை முறையிட்டு அருளை வேண்டும் உன்னதமான விண்ணப்பமாகும். பாடலின் சூழல் வாழ்வின் துயரங்களால் அலைக்கழிக்கப்படும் ஒருவன் தான் செய்திருக்கக்கூடிய பாவங்களை எண்ணி வருந்தி, இத்தனை துன்பங்கள் வருகிறதே, இது நான் செய்த எந்த பாவத்தின் விளைவோ என்று முருகனிடம் முறையிடுகிறார். இறுதியில் முருகனை ஆனந்த முகில், ஆனந்தத்தை தரும் மேகம் என்று அழைத்து அவனது அருளை வேண்டுகிறார். பாடலின் வரிவாரியான விளக்கம். ஒன்று. படிகம் உதவா லோபியாகி வந்தோர் அகடு பற்ற வைத்து உண்ட பவமோ? விருந்தினராக வந்தவர்களுக்கு ஒரு பருக்கை சோறு கூட இடாத கருமியாக இருந்து பசியால் அவர்கள் வயிறு எரியச் செய்து நான் உண்ட பாவமோ? இரண்டு. படர்கொடி மரம் செடிகள் வட்கள் உற வெட்டி பல கேடு இழைத்த பலனோ? படர்ச்சியான கொடிகளையும் செடி கொடிகளையும் அவை வாடும்படி வெட்டி எறிந்து இயற்கைக்கு தீங்கு விளைவித்த பலனோ? மூன்று. மடி நழுவும் மின்கள் மேல் மனம் வைத்த மரமோ? ஆடை நழுவும் நிலையில் இருக்கும் பெண்களின் மேல் மின்கள் போன்ற இடையுடைய பெண்கள் மோகம் கொண்டு அலைந்த பாவமோ? நான்கு. உன் மானடி மறந்த வடுவோ? உன்னுடைய மாட்சிமை பொருந்திய திருவடிகளை நினையாமல் மறந்திருந்த தழும்பின் பாவத்தின் சுவடோ? ஐந்து. மகத்தாய நிற்கும் மற்றொரு தேவை இணை சொன்ன வழுவோ? உயர்ந்தவனான உனக்கு இணையாக வேறு ஒரு தெய்வத்தை ஒப்பிட்டுச் சொன்ன குற்றமோ? ஆறு. பொருள் பெண்டுகள் கடிதடம் காணி என உள்ளி மனைவியை விட்ட கன்மமோ? செல்வம் மற்றும் பொதுமகளிரின் இடைகளே உலகம் என்று கருதி அறவழியில் வந்த மனைவியை கைவிட்ட தீய வினையோ? ஏழு. கருணையற்ற கதைகளுக்கே செவி கொடுத்த கரையோ? நல்ல விஷயங்களை கேட்காமல் கருணையற்ற வீண் கதைகளை கேட்டு காலத்தை கழித்த கரையோ? எட்டு. என்னை காமர் ஓடத்து இருத்தி முடிவுயில் கவலைக்கலியின் மீது அலைக்கின்றதே, இத்தனை பாவங்களால் என்னை ஆசை எனும் படகில் ஏற்றி முடிவில்லாத கவலை எனும் துன்ப கடலில் அலைக்கழிக்கிறதே. ஒன்பது. முருக வந்து அருள் செய்யாயோ? முருகா, நீயே வந்து எனக்கு அருள் செய்ய மாட்டாயா? பத்து. முத்தரோடு சித்தரும் பருகும் அமிர்தம் பொழிய மூடும் ஆனந்த முகிலே. முற்றும் துறந்த முனிவர்களும் சித்தி பெற்ற சித்தர்களும் பருகும் ஞான அமிர்தத்தை மழையாக பொழியும் ஆனந்த மேகமே, ஆனந்த முகிலே, எனக்கு அருள் செய்வாய்.
பாடலின் சாரம். சுவாமிகள் இந்த பாடலில் பின்வரும் பாவங்களைச் சுட்டிக்காட்டுகிறார். உலோபித்தனம், பசித்தவருக்கு உணவிடாமை. இயற்கை அழிப்பு, மரம் செடிகளை வீணாக வெட்டுதல். சிற்றின்பம், பிற பெண்களின் மீதான ஆசை மற்றும் மனைவியை அலட்சியப்படுத்துதல். தெய்வ நிந்தனை, முருகனுக்கு நிகராக மற்றவரை பேசுதல். வீண் பொழுதுபோக்கு, தீய கதைகளை கேட்டல். இத்தகைய பாவங்களில் இருந்து விடுபட ஞான மழையை பொழியும் ஆனந்த முகிலாகிய முருகனின் திருவடிகளே கதி என்பது இப்பாடலின் கருத்து. உலகெங்கும் வாழும் மகா தேஜோ மண்டலத்தார் திருவடி வாழ்க வாழ்க. ஞான குருநாதரின் திருவடி புகழ் பாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம். விளக்கம் கருணை வள்ளல் வாட்ஸ்அப் குரூப். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.